திரு பாலச்சந்திரன், எப்படி பார்க்குறீங்க இந்த நித்தி ஆயோக் அறிக்கை? இருதரப்பு பார்வைகளையும் எப்படி எடை போடலாம்?
அவங்களுடைய ரிப்போர்ட்டை வந்து முதல்ல நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஸ்டேட்டுக்கு அக்செப்ட் பண்ணுவேன், இன்னொரு ஸ்டேட்டுக்கு அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
இந்த ரிப்போர்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணணும்.
ம் ம்
இந்த ரிப்போர்ட் பேசிஸில் பேசணும்னா அவங்க நிதி ஆயோக் வந்து தமிழ்நாட்டை பற்றி நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள ஸ்டேட் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கினா தான் அச்சீவர்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது.
ம்
அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கினது உலகத்தில் எந்த நாடுமே கிடையாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எந்த ஒரு நாட்டிலையும் ஜனநாயகம் நிலவுகின்ற நாடாக இருக்கட்டும், சர்வாதிகாரம் நிலவுகின்ற நாடாக இருக்கட்டும், எந்த ஒரு நாட்டிலையுமே லிபியா வந்து ஒரு பெனவலண்ட் டிக்டேட்டராக வந்து இருந்தார், கடாஃபி வந்து இருந்தார்.
ம் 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 ம்
பல பேருக்கு தெரியாது இன்னைக்கு லிபியாவுடைய நிலைமை என்னன்னு சொல்லி. அந்த நாட்டில் ஒரு காலத்தில் வந்து அந்த நாட்டில் உள்ள ஒருத்தருக்கு வந்து ஒரு நோய் வந்ததுன்னா உலகத்துல எந்த மருத்துவ நிலையத்துல வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்களோ அந்த மருத்துவ நிலையத்துக்கு போய் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், ஃப்ரீ கவர்மெண்ட் கொடுப்பாங்க. இப்படியெல்லாம் பல நல்ல நலத்திட்டங்களை வச்சிருந்தார். அங்கேயும் பொதுமக்களுடைய வாய்ஸ் அடக்கப்படுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருந்தது.
ம்
அதனால அப்படி இருக்கும் பொழுது ஜனநாயகத்துல நம்ம என்ன, ஜனநாயகத்துடைய அடிப்படை என்ன? யார் நமது சொல்லை கேட்க மாட்டார்களோ அவர்களை ஆட்சி புரிவதுதான் ஜனநாயகம்.
ம்
மக்கள் வந்து ஆட்சி புரியவங்க சொல்ல கேட்க வேண்டிய கட்டாயம் கிடையாது.
ம் ம்
ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம வந்து ஆட்சி புரியணும்.
ம்
அப்ப அந்த ஜனநாயக நாடுகள் மத்தியிலையும் எந்த ஒரு ஜனநாயக நாடுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ்மெண்ட் பண்ணது கிடையாது.
ம்
நிச்சயமா வந்து சில குறைகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த குறைகளை வந்து சரி செய்யணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு நிச்சயமாக முயலும்.
ம் ம்
ஏன்னா எத்தனையோ விதத்துல தமிழ நீங்க இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பெர்மனன்ட் கோல்ஸ்ன்னு ஒன்று இருக்கு.
ம் ம்
நீண்ட கால தீர்வு அப்படிங்கிறதுல இந்த நித்தி ஆயோக்குடைய ரிப்போர்ட் படி தமிழகம் இன்னும் முன்னணியில் தான் இருக்கிறது.
ம் ம்
நீண்ட கால தீர்வுகள், அதாவது இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட். அதனாலதான் ஹெல்த் நல்லா இருக்கு, அதனாலதான் எஜுகேஷன் நல்லா இருக்கு, இந்த சாலை போக்குவரத்து வந்து அதனாலதான் நல்லா இருக்கு. ஒன் ஒரு பாயிண்ட் கீழே போயிடுச்சுனால சாலை போக்குவரத்து மோசமா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
ம்
ஆனால் இம்மீடியட் கோல்ஸ் சொல்லி வச்சு பார்க்கும்போது இந்த எஸ்சி எஸ்டிக்கு எதிரான ஹராஸ்மெண்ட்டு இதெல்லாம் கூடியிருக்கு அப்படிங்கிறது கவலை தரக்கூடிய விஷயம்தான்.
ம்
அது நிச்சயமா வந்து நம்முடைய முதல்வர் வந்து பார்க்கணும், அதை வந்து கண்காணிக்கணும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
ம் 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 ம்
இதை தமிழக அரசை விமர்சிப்பதற்கு பொதுமக்களுக்கும் உங்களை போன்ற விமர்சகர்களுக்கும் எங்களை போன்ற பார்வையாளர்களுக்கும் முழு உரிமை இருக்கிறது. அது நம்முடைய உரிமை, அது நம்முடைய கடமையும் கூட.
ம் ம் ம்
அரசியல் பேசுவதற்காக தமிழக அரசை விமர்சிப்பவர்களை பற்றி அதிகமாக பொருட்படுத்த வேண்டியதில்லை.
ம் ம்
அவர்கள் அரசியல் பேசுகிறார்கள். எனவே அந்த அந்த சொற்களை அதிகமாக பொருட்படுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம் இல்ல, அதை ஒரு அக்கறையின்பால் நம்ம பார்க்கணும், அதையே நம்ம அரசியல் குற்றச்சாட்டா பார்க்கணுங்கிற குரல்லாம் வருதே, அரங்குல இருந்தும் வருது, வெளியில இருந்தும் வருது, அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர்களுடைய கடந்த கால வரலாற்றை பார்க்கும் பொழுது அவர்கள் அக்கறையுடன் பேசுவதாக தெரியவில்லையே. எங்க சான்ஸ் கிடைக்கும், எங்க நம்ம பெருசா வந்து ஊதி பெருக்கலாம் அப்படின்னு பேசுற மாதிரி தானே பல சமயங்கள்ல அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்திருக்கு. அதனாலதான் அதை வந்து பொருட்படுத்த வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்க வேண்டியிருக்கு. அரசியல் பேசலாம், நிச்சயமாக நாம் அரசியல், we live in a political context, அரசியல் பேசாமல் எப்படி இருக்க முடியும்? ஆனால் எத்தகைய அரசியல் பேசப்பட வேண்டும், நடைமுறைப்படுத்த வேண்டும்? டெவலப்மெண்ட் ஓரியன்ட் politics, அதுதான் உண்மையான அரசியல். அதை விட்டுவிட்டு கேவலப்படுத்துவதற்கு, கேலி செய்வதற்கு, முறைகேடு என்று மட்டும் சொல்வதற்கு அப்படின்னு சொல்லி அரசியல் பேசினா அத்தகைய அரசியல் பொருட்படுத்தப்பட வேண்டாத ஒரு அரசியல்.
சரி, தமிழ்நாடு இவ்வளவு தூரம் வந்திருப்பதற்கான மிக முக்கியமான விஷயமா நீங்க எதை இதெல்லாம் பாக்குறீங்க? ஏன்னா இதை வந்து நூத்தி இருபது வருஷத்துல இருந்து பார்க்கணும்லாம் குரல் வருது, இல்லை நம்ம ஔவையார் திருவள்ளுவர் காலத்துல இருந்து பார்க்கணும் அப்படிங்கலாம் குரல் வருது. அப்ப இந்த வளர்ச்சி இப்ப நம்ம இருக்கக்கூடிய இந்த இலக்கு எந்த அடிப்படையில நிகழ்ந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்டகிரேட்டட் குரோத் அப்படிங்கிறதுல நம்பினதுனால, அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்த பொழுது அந்த காலத்திலிருந்து தமிழ்நாட்டில் ஏழை எளியவரின் நலன் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது வேரூன்றி விட்டது. அதை பண்ணாம இங்க அரசியல் பண்ண முடியாது. ஏழை எளியவர் நலனை காக்காமல் அதற்கான திட்டங்களை வகுக்காமல் இங்க அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிறது நீதி கட்சியை வந்து அதுக்கு வந்து வித்து விட்டாங்க. அடுத்து வந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார், காங்கிரஸ் சேர்ந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரா இருக்கட்டும், காமராஜர் இருக்கட்டும், இதுல வந்து கேரளால வந்து A K Antony Congress chief minister, but he was known to be a leftist. அவர் ஒரு இடதுசாரின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரோ காமராஜ் அவர்களோ எப்படிப்பட்ட இடதுசாரி தன்மை உள்ளவர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால அவங்களுக்கு வந்து என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் நீதி கட்சி கொண்டு வந்த அந்த இன்டகிரேட்டட் டெவலப்மெண்ட் வந்து அவங்க விலகி போகல. விலகி போகலைங்கிறது மட்டும் இல்ல, காமராஜ் வந்து அதுல ரொம்ப தீவிரமா இருந்தார். ஏழை எளியவர்களுக்கு கிராமப்புறங்களுக்கு பள்ளிகள் செல்ல வேண்டும் சொல்லி தீவிரமா இருந்தார். அதனால பாத்தீங்கன்னா படிப்படியா அந்த வளர்ச்சி இருந்தது. காமராஜர் கல்லூரிகளை பள்ளிகளை கொண்டு வந்தார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் கல்லூரிகளை கொண்டு வந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேபிடேஷன் ஃபீ கல்லூரிகளை கொண்டு வந்து துரதிருஷ்டவசமானது. ஆனால் கல்லூரிகள் பெருகின. இன்னைக்கு அமெரிக்காவில் உள்ள பல பேர்ல வந்து நூத்துக்கு அறுபது பேர் வந்து அந்த மாதிரி பிரைவேட் காலேஜ்ல படிச்சவங்க. சமீபத்தில் அங்க போயிருந்தேன், ஃபெட்னா அழைத்து அழைப்பின் பேர்ல போயிருந்தபோது பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுல தமிழ்நாட்டிலிருந்து போன போன தலைமுறை, இந்த தலைமுறையில போன தலைமுறை இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எழுபது விழுக்காட்டுக்கு மேல் first generation graduates from poor families. நீங்க கேட்டீங்கல்ல எதனால இது நடக்குதுன்னு, இது தொடர்ச்சியா நடக்குது, நேத்து இன்னைக்குன்னு வந்தது இல்லை. சரி, தொடர்ச்சியா நடக்குது, அதனால இன்னைக்கு வந்து இந்த கிரெடிட் எல்லாம் அந்த பழசுக்கா? அப்படி பழசுக்கு கிரெடிட் தான் சரி. இந்த காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாரு, அதுக்கு கிரெடிட் யாரு கொடுப்பீங்க? இதனுடைய இம்பாக்ட் இன்னும் பதின பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு பொருளாதார வல்லுநர்கள் தமிழ்நாட்டில் இன்னொரு அமைதி புரட்சி நடந்ததுன்னு இந்த காலை உணவு திட்டத்தை பத்தி சொல்ல போறாங்க, சந்தேகமே இல்லாம. அதனால இது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு. இவங்க தளரல, இதுக்கு முன்னாடி இருந்ததை இன்னும் செம்மைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
இவருடைய நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் போற இவங்களுக்கு வந்து மாணவர்களுக்கு வந்து உதவித்தொகை கொடுக்கறதா இருக்கட்டும், பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்ததா இருக்கட்டும், இது தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம் புதுமை பெண் திட்டம். ம் ம்
அதனால தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நீண்ட கால திட்டங்கள், இது ஃபியூச்சரிஸ்டிக் ஸ்கீம்ஸ், அதுல தமிழ்நாடு வந்து தளரவே இல்லைங்கிறது ஒண்ணு.
ம் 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 ம்
இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில வந்து சில இடங்கள்ல வந்து தாக்குதல்கள், எஸ்சி மேல தாக்குதல், எஸ்டி மேல தாக்குதல் அப்படிங்கிறது துரதிருஷ்டவசமானது. இதையே பார்க்கிற இதே சமயத்துல இன்னொன்னையும் நம்ம சொல்லணும். ஒரு நரிக்குறவ பெண் பேருந்து நடத்துனரால் அவமரியாதையாக நடத்தப்பட்டார்னு உடனே உடனடியாக அந்த பேருந்து நடத்துனர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டார். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தாக்குதல்ங்கிறது சமுதாயத்தில் உள்ள பல்வேறு சமுதாய சூழல்களால் நடக்குது.
ம்
மேல உள்ளவங்க அதை எப்படி பாக்குறாங்க, ஆள்றதுல மேல உள்ளவங்க எப்படி பார்க்கறாங்க, அந்த தாக்குதல் வந்து கண்ணு மூடிட்டு இருக்காங்களா அல்லது அதுக்கு எதிர்த்து செயல்படுறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தமிழ்நாடு பத்திரமா இருக்கு, பத்திரமானவர்கள் கைகளில் இருக்கிறது.
ஓ நன்றி.
சில இம்மீடியட் கோல்ஸ் அப்படிங்கிறதுல வந்து இன்னும் தமிழக அரசு சிறப்பாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை.
ம் ம்
ஆனால் அப்படி கவனம் செலுத்தக்கூடிய உள்ளுணர்வு உள்ளவர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனால நிச்சயமா கவனம் செலுத்துவாங்க நம்புவோம்.
ம் ம் ம்
தமிழ்நாடு வழக்கம் போல நீண்ட கால தொட்ட திட்டங்கள் அப்படிங்கிறதுல தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருக்கு. இந்த நீண்ட கால திட்டங்கள் தொடர்ந்து முன்னேறுதல் உள்ள பெரிய வசதி என்னன்னா, அந்த நீண்ட கால திட்டங்கள் முழு பலன் கொடுக்கும் நேரத்தில் இன்று உள்ள இந்த சாதி சழுக்கம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் குறையும்.
ம் ம்.
அப்ப நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது அந்த நீண்ட கால திட்டங்கள் தான், பெர்ஸ்பெக்டிவ் பிளானிங். அதுல நல்லா போய்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா எஸ்சி எஸ்டி மேல உள்ள அட்ராசிட்டிஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இன்னும் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் தமிழக அரசு. கவனம் செலுத்துவார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.